தான் தள்ளுவாங்க.
இல்லைம்மா, இவங்க எதுவும் செய்ய தேவையில்ல.
அப்படியே இருங்க, அப்படி பாருங்க.
ஒழுங்காக பிடபிள்யூடி சொல்லி இந்த வாய்க்காவை சுத்தம் பண்ணி விட்டாலே தண்ணி கிளீனாக போகும்.
கையெல்லாம் ஊறுதுங்க.
இங்கே இருக்கிற குப்பையை வாரணும், வாய்க்காவை சுத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு டெய்லி சொல்லணும்.
பாருங்க எவ்வளவு தூரம் கால் வீங்கி இருக்கு பாருங்க.
இல்லைம்மா, நீங்க சொன்னாதாம்மா வருவாங்க. யாரும் வரமாட்டாங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை தான் வரேன்னு சொன்னா அவங்க வரமாட்டாங்க. டெய்லி வரணும்னு சொல்லுங்க.
குப்பை வண்டி வர்றவங்க பஸ் குப்பையை இங்க வைக்க வேணாம்னு சொல்லுங்க.
குப்புசாமி கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அடுத்த நிமிஷமே ஃபோன் பண்ணி வண்டி வந்து தள்ளின்னு போறாரு.
சும்மா சொல்றாங்க. குப்புசாமி வந்து கம்பியால தள்ளி தள்ளி விட்டுட்டு இருப்பான்.
ஆனா அவரும் கம்பியால தள்ளுவாரு சார்.
அவரும் கம்பியால தள்ளுவார்.
குப்புசாமின்றவர் கம்பியால தள்ளுவாரு.
எங்க கூட சேர்ந்து தள்ளுவார். அவரு வச்சேன் நான் 3 பேரும்
அது வீடியோ எடுத்துருக்கிற போறான் நாய் உங்க.
வந்து ஒரு தீர்வான ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. மக்கள் வந்து டெய்லி அன்றாட காட்சிங்க, டெய்லியும் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு தீர்வு காணணும். தீர்வு காணாம காலைல குப்பை வர வரதுல சாக்கடையை டெய்லி சுத்தம் பண்ணிட்டால் இந்த தெருவே அழகாக நீட்டாக இருக்கும். யாருமே வர மாட்டாங்க. இதுக்குன்னு எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை போட்டு கமிஷனர் வந்து உலக நகராட்சி கமிஷனர் ஆள் அதிகமாக போட்டு இந்த தொகுதியில் டெய்லியும் காலைல குப்பை வார ஒன்றும் அவல நிலை ரொம்ப கஷ்டப்படுறான்.
காலையிலேருந்து வாந்தி வர மாதிரி எனக்கு கண்ணு பிடிச்சி
மூச்சு திணறல், காலிலேருந்து ஒரே கஷ்டம். தண்ணி வந்து விடுது. இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. காலிலேருந்து நான் சொல்லியிருக்கிறேன், கமிஷனர்கிட்ட சொல்லிட்டேன், ஃபோன் பண்ணி பேசிட்டேன், பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட் சொல்லிட்டேன். இது வரைக்கும் வந்து என்ன துரித நடவடிக்கை இல்லை. ரெட்டியாபாளையத்தில் இதே மாதிரி தான் விஷவாயு தாக்கி 3 பேர் இறந்துட்டாங்க. இது மிக விரைவில் துரித துரிதமாக எடுக்கலைன்னா நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய போராட்டத்தை
பண்ணணும்.
மைக்கு பிடிச்சதுனால தான் எல்லாம் போகுது பாரு. துரித நடவடிக்கை வராங்க பாரு. காலையிலேருந்து இப்போ வேலை
அந்த பக்கம் வழி விட வழி பாருங்க, ஏன் இங்க வருது?
இங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, எவ்வளவு செத்துக்கிறாங்க, எவ்வளவு பேர் வெள்ளத்துல செத்துக்கிறாங்க.
நிறைய குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாத்துக்கிட்டு தான் இருக்கோம், பாத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்ல எல்லாத்துக்கும்
எல்லாரும் தான்மா, வயசானவங்க.
மார்க்கெட்டு தான், மார்க்கெட்டு தான், மார்க்கெட்டு பக்கத்துல.
12 ரூமு பார்ட்டி ஹால் ஒரு 150 பேர் உட்கார மாதிரி பார்ட்டி ஹால்.
இது
வீட்டுக்கு ஒரு லேடி.
நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்தது வேலை
அடுத்தது மறியல் தாங்க.
திரும்ப தண்ணி வந்துன்னா
வந்தாங்கன்னா அதுக்கு ஒரு வழி போடணும்.
ஒரு நாள்னா பரவாயில்லப்பா, மாசம் 30 நாளும் இந்த சாக்கடை தண்ணியில மெரிச்சு போனா என்ன அர்த்தம் சொல்லு பார்க்கலாம்.
சாக்கடை தண்ணியே போகக்கூடாது.
எப்படி போகக்கூடாதுன்னா அங்கிருந்து தான் வருது வழிஞ்சு தண்ணி.
இவன் வாய்க்காவெல்லாம் சரி பண்ணி கிளியர் பண்ணி விட்டுட்டா தண்ணி வெளியே ஏறாது. வாய்க்கா குப்பை அது வந்து கம்பெனியில் போட்டு நிறுத்தணும் அதை.
நிறுத்துங்க அதை.
இங்க வந்து அடைச்சிக்குது.
எந்த கம்பெனி?
கேட்டு போயிட்டா.
மூணு பேரும் கையை எரியுது, கை வலி தாங்க முடிய மாட்டேங்குது, உடம்பெல்லாம் ஊறுது. இவங்க எக்ஸ்ட்ரா தண்ணி இவங்க சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாமே லூன் இது பண்ண முடியும்? செம நான் ஸ்மெல்லு வருது பாருங்க. எஸ்டேட் தண்ணி நிறுத்தணுங்க, எங்களுக்கு அதாங்க வழி வேணும். தண்ணி வந்து மழை நாளில் தான் நம்ம அவஸ்தைப்படுறோம்னு பார்த்தா மழை நாள் இல்லாட்டி இந்த வெய்ய நாள்லையும் இந்த மாதிரி அழுக்கு தண்ணி.
இந்த ஸ்மெல் எப்போ இந்த வருது?
இந்த ஸ்மெல்லு நேற்று நைட்ல இருந்து அது மாதிரி இருந்துருங்க. ஆனால் காலையில் மழை பெஞ்சோன்னா செம்ம மல்லுங்க, தூங்கவே முடியல. ஒரு சாப்பிட ஒரு டீ குடிக்க கூட முடிய மாட்டேங்குது. அவ்வளோ நேரம் நான் நீங்களே நிற்கிறீங்களா பாருங்க. இந்த காஞ்சி பொண்ணுக்கு இவ்வளோ ஸ்மெல்லு வருது. அந்த ஈரமுத்திலிருந்து நாங்கள் அவ்வளோ தள்ளுறோம். காலையில் மூணு பேர் நாங்கள் லேடிஸ் வாரின்னு இருக்கிறோம் காலையில். குப்புசாமி, இவங்க, நான், இவங்க, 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 அந்த ராஜாமணின்ற பொண்ணு எல்லாமே நாங்கள் தள்ளுறோங்க. யாரும் தள்ளாத கிடையாது. நம்ம எதிர நம்ம தான் இருக்கிறோம். நம்ம சுத்தம் பண்ணணுமேட்டு நம்ம பண்ணுறோம். மயக்கம் வருதுங்க, இந்த ஸ்மெல் வாசனை வருது, மயக்கம் வருது, வாந்தி வர மாதிரி இருக்குது, சாப்பிட முடியல. இந்த காலையிலேருந்து அங்கன்வாடியில் யாருமே சாப்பிடல, டீச்சர் மறுபடியும் சாப்பிடல, அவங்கவுங்க சாப்பிடாத உட்காந்துருக்குறாங்க. வெளியே வர முடியல. ஃபர்ஸ்ட்டு கதவு திறந்து வைக்கணுன்ற ஆசையே இருக்க மாட்டேங்குது. உள்ளே இருக்க முடியும். நீங்க இதோட நீங்க காலையில வந்து எடுக்காத போயிட்டீங்க. எவ்வளவு குப்பை தெரியுமா? ஒரு டயர் வண்டி குப்பைங்க அது உள்ள இருந்து வாரி போட்டோம்.
ஒரு கெமிக்கல் தண்ணி காலையில ஏஞ்சிருக்கா முடியல. 5 மணிக்கு ஏஞ்சி வரோம். குழந்தைங்களாம் உள்ள இருந்து இது வரைக்கும் வெளியே வரல. நாங்க ரோட்டை போய் பாருங்க உள்ள. ஆ? ஒரு நாத்தம் அடிக்குது பாரு. அங்க சுத்தமா இருங்க, சுத்தமா இருங்க, சுத்தமா இருங்கன்னா எங்க சுத்தமா இருக்கிறது? இதெல்லாம் ஒரு ரோடா?
நம்ம சுத்தமா இருந்தா என்ன பண்றது?
என்ன சுத்தமா இருந்து வர தண்ணி ஒரு கெமிக்கல் தண்ணி விடு. அவன் கம்பெனில சம்பாதிக்கிறதுக்கு நாங்க என்ன சாகணுமா?
நம்ம தான் சாகணும். அவங்க சம்பாதிக்க
நாங்கன்னா சாகணுமா? சரி, குழந்தை குட்டிங்க வச்சிருக்கோம், அவன் கம்பெனில வச்சுக்கிறோம். குழந்தை குட்டிலாம் இல்ல. யாருக்கு யார் பணம் சம்பாதிக்கிறது, யார் யார் என்ன பண்றது?
ஆ? என்னதுங்க? வீட்டுக்குள்ள தான் தண்ணி வாசப்படியாண்ட. அப்போ வீட்டுக்குள்ள வரணுமா? திறந்து விடுங்க வீட்டுக்குள்ள. ஆ, வீட்டுக்குள்ள விடுங்க. சரி, இங்க தண்ணி இருந்தா இங்க பீ இருந்தா உள்ள போவீங்களா சொல்லுங்க. அதெல்லாம் கூட சகிச்சுக்கணும் நாங்க. குப்பை கண்ட கன்றாய்க்கு செத்த போனோம், சாவு, நாய் சத்து நாய் சத்து எல்லாம் வந்தா கூட சகிச்சுக்கணும். இந்த கெமிக்கல் எவ்வளவு நாத்தம் தெரியுமா? உள்ளவே வெளியவே வர முடியாது. 10 மணி வரைக்கும் உள்ள இருந்தோம் நாங்க. தொண்டை கரகரன்னு ஆகி அப்படியே.
சுவாசிக்கவே முடியலம்மா. சொல்லுங்கம்மா, நீங்க உள்ள வாங்க.
ஒரு ஆள் தான் பேசணும். அப்பதான் எடுப்பாங்க. கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா.
நார்த் பாரதிபுரம்.
கொஞ்சம் அப்படி போங்க, அப்படி தள்ளி போங்க.
மார்னிங் 2:30 போல இருக்கும். இயர்லி மார்னிங் 2:30 போல ஸ்மெல் வந்துச்சு. ஒரு மாதிரி ஆயில் ஸ்மெல் மாதிரி வந்துச்சு. நாங்கள் வெளில வந்து பார்த்தோம், ரொம்ப ஸ்மெல்லாக இருந்துச்சு. எங்களால் மூச்சு விட முடியல, தொண்டெல்லாம் கரகரன்னு இருந்துச்சு. உடனே நான் போலீஸ்க்கு கால் பண்ணேன், ஃபயர் சர்வீஸ்க்கு கால் பண்ணேன். பட் எடுத்தாங்க, யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. உடனே நான் வில்லியனூர்ல எனக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு வீடு அங்கே இருக்குது, நாங்கள் அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டோம். குழந்தை தூக்கிட்டு போயிட்டு காலையில் தான் வந்தோம். இன்னும் அந்த ஸ்மெல் அப்படி தான் இருக்குது. பூஜை ரூமில் பாத்திரம், வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம்லாம் கருப்பாயிடுச்சு. இன்ன வரைக்கும் யாருமே எதுவுமே எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணவே இல்லை. சீக்கிரமாக அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. இன்னும் ஸ்மெல் இருந்துட்டு.